இன்று கடைசி பரீட்சை. அவனை பார்க்கும் கடைசி நாளும் இதுவே. இன்றோடு பள்ளி படிப்பை முடித்து அவரவர் வாழ்க்கையின் அடுத்த கட்டமான கல்லூரி படிப்பை நோக்கி பயணிக்க ஆரம்பித்து விடுவனர். இனி பிரியா நண்பர்களாக சுற்றி திரிந்தவர்களை இனி பார்ப்பது கடினம். இதில் நான் எப்படி அவனை பார்ப்பது? எந்த நாள் என் வாழ்வில் வரவே கூடாதுன்னு பயந்திருந்தனோ அந்த நாள் இன்று அவனை பிரிய போகும் நாள். இனி வருத்தப்பட்டு பயனில்லை என கவலையுடன் வாசலில் வந்து நின்ற பள்ளி பேருந்தில் ஏறிக்கொண்டான் விஜய். நானும் சாதாரண பெண்ணாக பிறந்திருந்தால் அவன் இப்போது என் காதலனாக இருந்திருப்பான். ஆனால் நான் ஆணும் இல்லாமல் பெண்ணும் இல்லாமல் பிறந்து விட்டேனே. ஆணாக பிறந்து பெண்ணாக உணரும் இந்த மாற்றத்தை யாரிடமும் சொல்ல தோணவில்லை. அப்படியே சொன்னாலும் இந்த சமுதாயம் என்னை நிம்மதியாக வாழ விடுமா? கண்டிப்பாக விடாது. கிண்டல் கேலி பேச்சுக்களுக்கு என்னை ஆளாக்கி என் பெற்றோருக்கு ஒரு அவமான சின்னமாக்கி விடுவார்கள். இப்படி பிறந்த என்னை நினைத்து என் பெற்றோர்கள் வருத்தப்படக்கூடாது, பெருமைப்பட வேண்டும். அப்படி ஒரு நாள் வரும்போது என்னுள் உண்டான மாற்றத்தை கூறி அவர்களுக்கு புரிய வைத்துவிட்டு எனக்கு பிடிச்ச பெண் தோற்றத்திற்கு மாறணும். அதுதான் என் லட்சியம். அதற்கு படிப்பது மிக அவசியம் என கவனம் சிதறாமல் படிக்கும்போதும் விக்ரமை கவனிப்பதை மட்டும் தடுக்க முடியவில்லை என்னால். 8ஆம் வகுப்பு படிக்கும்போது இருந்து விக்ரமிடம் மட்டும் ஒரு தனி ஈர்ப்பு வரும். அது காதலாக மாறியது இந்த பேருந்தில்தான். அன்று சிக்னலில் பேருந்து நிற்க அங்கு வந்த திருநங்கை பெண் ஒருத்தி ஒவ்வொரு ஜன்னலிலும் கைத்தட்டி காசு கேட்டுக்கொண்டிருந்தாள். அவளுக்கு காசு கொடுக்க யாரும் முன் வரவில்லை. ஆனால் பேருந்தில் இருந்த அனைவரும் அவளை கிண்டல் கேலி செய்ய மட்டும் முன் வந்தனர். அப்போது எல்லோரையும் அதட்டி அவள் கையில் காசும் கொடுத்தது விக்ரம்தான். இரக்கமில்லாத மிருக கூட்டத்துக்கு இடையில் அவன் மட்டும் மனிதனாக தெரிந்தான். அவன் மீது இருந்த ஈர்ப்பு காதலாக மாறியது. நினைவலைகளில் மூழ்கியிருந்தவள் பேருந்து பள்ளியினுள் நுழைய நினைவிற்கு வந்தவளாய் பேருந்தில் இருந்து இறங்கி தேர்வு எழுதச் சென்றாள். தேர்வு முடித்து நண்பர்கள் அனைவரும் விடை பெற்று கொண்டிருந்தனர். நண்பர்கள் என்று அவளிடம் விடை பெற்று செல்ல யாரும் இல்லை. அதற்கு அவள் இடம் கொடுத்ததும் இல்லை. அவளுக்கு அவளை பற்றி தெரிந்துவிடும் என்ற பயம். அதனால் அளவோடு பேசுவாள். ஆனால் மற்றவர்களோ நல்லா படிக்கிற திமிரு, யார்ட்டையும் பேச மாட்டான்னு நினைத்தார்கள். அதனால் யாரும் அவளிடம் பேச முயற்சியும் எடுத்ததில்லை. வகுப்பில் அனைவரிடமும் அன்பாக நடந்து கொள்ளும் விக்ரம் மட்டும் இவளிடம் வந்து கை குலுக்கி ஒரு சின்ன புன்னகையுடன் விடை பெற்று கொண்டான்.
அவள் எதிர்பார்த்ததும் அவனை மட்டும்தான். வருடங்கள் உருண்டோடியன. அவளும் மருத்துவக் கல்லூரி படிப்பை முடித்து எல்லோரும் மதிக்கும் மருத்துவராகிவிட்டாள். தக்க சமயம் இதுதான் என்று பெற்றோரிடம் தன்னை பற்றி எடுத்துச் சொல்ல அவர்கள் கண்கள் கலங்கியவாறு தன் பிள்ளை விருப்பப்படி வாழ எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கிறான், இத்தனை வருடம் தன்னுள் எல்லாத்தையும் மூடி மறைத்து எவ்வளவு சிரமப்பட்டிருப்பான். 4 பேர் கேலி செஞ்சிருவாங்க நம்ம பிள்ளைன்னு தான் நாங்கள் பயப்படணும். அதுவும் இப்போது எங்களுக்கு இல்லை. நீ 4 பேர் மதிக்கும்படி வளர்ந்திருக்க, இனி எல்லாம் உன் இஷ்டம்தான் என்று சம்மதம் சொல்ல தன் பல வருட கனவான பெண் உருவத்திற்கு மாறினாள். அவளது பெயரையும் தனக்கு பிடித்த மாதிரி அபிராமி என மாற்றிக்கொண்டாள். எத்தனை நாள் ஏக்கம், அம்மா சேலை கட்டி கண்ணாடி முன்னாடி நின்று தன்னை அலங்கரித்து அப்பாவிடம் எப்படி இருக்குன்னு கேட்பது போல் நானும் என்னை அலங்கரித்து விக்ரமிடம் கேட்க வேண்டும் என்பது. கனவுகள் எல்லாம் நிறைவேறியது விக்ரமை தவிர என யோசித்து கொண்டிருந்தவள் கைபேசி ஒலிக்க நினைவிற்கு வந்தவளாய் எடுத்து பேசினாள். மறுபுறம் நர்ஸ் வாணி பேசினாள். இன்னைக்கு நைட் ஷிஃப்ட் டாக்டர் வரல, ஒரு ஆக்சிடென்ட் கேஸ் வந்திருக்கு டாக்டர், நீங்கள் கொஞ்சம் வர முடியுமா என கேட்க உடனே மருத்துவமனை நோக்கி விரைந்தாள். உடல் முழுவதும் காயங்களுடன் மயங்கிய நிலையில் விக்ரமை பார்த்தவளுக்கு பல வருடம் கழித்து அவனை பார்த்த இன்பமும் இந்த நிலைமையிலே அவனை பார்க்கணும் என்ற துன்பமும் ஒரு சேர வந்தது. தன் சொந்த விருப்பு வெறுப்புகளை ஒதுக்கி வைத்துவிட்டு ஒரு மருத்துவராக சிகிச்சையை ஆரம்பித்தாள். சிகிச்சை முடிந்தும் அவன் அருகிலே இருந்து அவனை நன்கு கவனித்து கொண்டாள். இந்த 5 நாட்களும் அவளின் கவனிப்பும் அக்கறையும் பார்த்தவனுக்கு சிறு வயதில் தன்னை பார்த்து கொண்ட அம்மா நினைவுக்கு வந்தாள். இத்தனை வருடம் சித்தி வளர்ப்பில் இருந்தவனுக்கு இப்படி பாசம் காட்ட யாரும் இல்லை. என்ன விக்ரம், உடம்பு இப்போ பரவாயில்லையா என்று கேட்டுக்கொண்டே விக்ரம் அறையினுள் நுழைந்தாள் அபிராமி. ஆமாம் டாக்டர், கொஞ்சம் பரவாயில்ல. கவலைப்படாதீங்க விக்ரம், 2 நாளில் வீட்டுக்கு போயிடலாம், எல்லாம் சரியாயிரும் அதுக்குள்ள. டாக்டர், இதுக்கு முன்னாடி நம்ம எங்கேயாவது மீட் பண்ணியிருக்கோமா? ஆமாம், நான் உன் கூட படித்த விஜய்னு ஏனோ சொல்ல தோணலை அவளுக்கு, அதனால் இல்லை என்றாள். உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குது, நீங்களும் என்னை ரொம்ப அக்கறையாக பார்த்துக்கிறீங்களா, அதான் கேட்டேன். நான் டாக்டர், என்னோட கடமை அது என்று சொல்லிவிட்டு கிளம்பிவிட்டாள்.
இன்னும் 2 நாள் தான் அவனிடம் இருக்க முடியும் என்று அவனுக்கு மாத்திரை மருந்து என எல்லாம் அவளே கொண்டு போய் கொடுத்தாள். என்ன டாக்டர், உங்கள் மருத்துவமனையில் நர்ஸ் யாரும் இல்லையா? நீங்களே எல்லாத்துக்கும் வரீங்க என நக்கல் அடித்தான். அப்படி இல்லை, நாளைக்கு டிஸ்சார்ஜ் ஆக போகிறீங்க, எந்த மருந்து எப்போ சாப்பிடணும்னு உங்களுக்கு தெரியணும்ல, அதனால் நானே வந்தேன் என்று சொல்லி சமாளித்தாள். சரி அது இருக்கட்டும், இத்தனை நாள் மருத்துவமனையில் இருக்கீங்க நீங்கள், யாரும் பார்க்க வரலையே? யாருக்கும் தெரியாது, நான் யார்கிட்டையும் சொல்லலை. சொல்லலைன்னா வீட்டில் தேட மாட்டாங்களா? அப்படி தேட யாரும் இல்லை டாக்டர். எனக்கு அம்மா நான் சின்ன பையனாக இருக்கும்போதே இறந்துட்டாங்க. அதனால் அப்பா 2வது கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. சித்திக்கு பெருசாக என் மேலே பாசம் இல்லை. அவங்களுக்குன்னு குழந்தை பிறந்ததில் அந்த கொஞ்சம் பாசமும் சுத்தமாக இல்லாமல் போச்சு. அப்பாவையும் அவங்க மாற்றிட்டாங்க என்று அவன் சொல்லி கொண்டிருக்க அவள் கண்களில் கண்ணீர் வழிந்தது. அதை பார்த்தவன், பாசம் இல்லாமல் வளர்ந்தவன் நான், அதனால் என்னால் எவ்வளோ பாசமாக இருக்க முடியுமோ அவ்வளோ பாசத்தை மற்றவங்ககிட்ட நான் காமிச்சேன். இருந்தும் உங்கள் அளவுக்கு என் மேலே இதுவரை யாரும் பாசம் காமிச்சதில்லை. இந்த பாசம் என் வாழ்க்கை முழுவதும் வேணும்னு தோணுது டாக்டர் என்று தன் காதலை சொன்னான் விக்ரம். இந்த தருணம் தன் வாழ்வில் வருமா என்று ஏங்கிய தருணம். ஆனால் இந்த சமுதாயம் விக்ரமை எப்படியெல்லாம் பேசும், அதையெல்லாம் அவன் தாங்க மாட்டான் என்று முடிவு செய்தவள், இங்கே பாருங்க விக்ரம், நான் பாசம் காட்டுற எல்லாரையும் கல்யாணம் பண்ணிக்கணும்னா இந்த மருத்துவமனையில் இருக்க பாதி பேரை கல்யாணம் பண்ணிக்கணும் என்று கூறி அந்த இடத்தை விட்டு நகர்ந்தாள், கண்களில் கண்ணீருடன். அதன் பின் அவனை பார்ப்பதை தவிர்த்தாள். அவனும் குணமாகி சென்று விட்டான். இன்று பிறந்த நாள். அம்மாவும் அப்பாவும் ஊருக்கு போயிட்டாங்க. நம்மளாவது கோயிலுக்கு போயிட்டு வரலாம் என புது புடவை கட்டி கிளம்ப காலிங் பெல் சவுண்ட் கேட்டு கதவை திறந்தாள். கையில் பூங்கொத்துடன் இந்த புடவையில் பார்க்க அழகா இருக்கீங்கன்னு கூறியபடி விக்ரம் நிற்க திகைத்து நின்றாள். என்ன டாக்டர், வீட்டுக்கு வந்தவங்களை உள்ளே கூப்பிட மாட்டீங்களா என்று சொல்லிக்கொண்டு அவனே உள்ளே வந்து இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் என கூறி கையில் பூங்கொத்தை கொடுத்தான். ஏன் பிறந்த நாள் உங்களுக்கு எப்படி தெரியும்? இது என்ன பரம ரகசியமா? உங்கள் ஐடி கார்டு பார்த்தா தெரிய போகுது. எனக்கு ஒரு காஃபி கொடுக்குறீங்களா? சாரி, இதோ எடுத்துட்டு வரேன்னு கிச்சனுக்கு போனாள். வீட்டை சுற்றி பார்த்தவன் அருகில் இருந்த புத்தகத்தை புரட்டி கொண்டிருந்தான். அப்போது அதில் இருந்த புகைப்படத்தை பார்த்து, மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் இல்லை, அதையும் தாண்டி புனிதமானது என சத்தமாக பாட, பாடல் சத்தம் கேட்டு ஐயோ அவனின் புகைப்படம், பின் நான் எழுதியிருந்த பாடல் அவன் எப்படி பாடுகிறான் என்று பதறி ஓடி வந்தாள். அவன் வரவை சற்றும் எதிர்பார்க்காதவள் அவன் நினைவாக வைத்திருக்கும் புகைப்படத்தை மறைத்து வைக்கவில்லை. என்ன டாக்டர் மேடம், என் ஸ்கூல் ஃபோட்டோ எப்படி உங்ககிட்ட வந்தது? ஸ்கூல் டேஸ்லேருந்து என்ன லவ் பண்ணுறீங்க போல், அதான் எனக்கு எங்கேயோ பார்த்த மாதிரி இருந்தது, ஆனால் ஞாபகம் வரலை, நீங்களே சொல்லுங்களேன். சொல்ல ஆரம்பித்தாள் அவள் பற்றியும் அவள் காதல் பற்றியும். இவ்வளோ காதல் என் மேலே வச்சிருக்கீங்க, அப்புறம் எதுக்கு நானாக வந்தோம் நீங்கள் விலகி நிற்கிறீங்க? எனக்கு ரொம்ப பிடிச்ச உங்களுக்கு என்னால் எந்த கஷ்டமும் வரக்கூடாதுன்னு தான். என் முதுகுக்கு பின்னாடி பேசுகிற 4 பேருக்காக நான் என் மேலே உயிரே வச்சிருக்க உன்னை இழக்க விரும்பலை. பாசத்துக்காக ஏங்கின எனக்கு தான் தெரியும் நம்ம மேலே பாசம் வைக்கிற ஒரு உறவு கிடைக்கிறது எவ்வளவு கஷ்டம்னு. நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்படுறேன், உனக்கும் அந்த ஆசை இருந்தால் போய் காஃபி எடுத்துகிட்டு வா, இல்லைனா நான் இப்படியே கிளம்புறேன். உட்காருங்க, காஃபி எடுத்துகிட்டு வரேன் என்று தன் சம்மதத்தை சொன்னாள். காஃபியுடன் இனிதே ஆரம்பித்தது அவர்கள் வாழ்க்கை பயணம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.